ஒரு பொலிட்டிக்கல் சட்டையில் வந்து வேறு லெவலுக்கு வந்து ஹியூமராக கொண்டு போயிருப்பார். ஏதோ தில்லுமுள்ளு பண்ணி பெருசாக பெரிய ஆளாக வருவாங்க. ஆனால் அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு சமூக போராளின்னு பேர் வச்சுருக்காங்க. எம்ஜிஆர் ரசிகனா சாதாரண ஒரு தொண்டனாக இருந்து, ஸோ இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். எல்லாருக்கும் வணக்கம். First of all press meeting மாதிரியே தெரியுது. பெரிய படத்துக்கு, சோலை படத்துக்கு உட்காந்துட்டு இருந்தா எல்லாரும் உட்காந்து பார்த்து பயமாக இருக்கும். உங்களை பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது. இதுலேயே பிரம்மாண்டத்தை காமிச்சிட்டார் ஆதாம். uyir thamizhukku வந்து ரொம்ப பிரமாதமாக படம் வந்திருக்கு. ஜென்ரலாக வந்து இப்போ ஒரு ஒரு அரசியல்வாதிகள் வந்து ஏதோ வழியில் வந்து ஏதோ தில்லுமுள்ளு பண்ணி பெருசாக பெரிய ஆளாக வருவாங்க. டிக்கெட் கிழிச்சவன்லாம் வந்து ஒரு பீரியடில் மந்திரி ஆகி அந்த மாதிரி எல்லாம் பெரிய லெவலில் போனாங்க. இதில் வந்து நம்ம ஹீரோ வந்து எம்ஜிஆர் ரசிகனா சாதாரண ஒரு தொண்டனாக இருந்து எப்படி படிப்படியாக முன்னேறி இந்த பொலிட்டிக்கலில் வந்து என்ன சாதிச்சார் அப்படிங்கிறது இந்த கதையோட முன்னோட்டமாக இருக்குது. இதில் எல்லா படத்துலையும் வந்து தலைவர் நடித்த அமைதி படையிலலாம் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையில் வந்து வேறு லெவலுக்கு வந்து ஹியூமராக கொண்டு போயிருப்பார். அது பேசிக்கலாக வந்து பொலிட்டிக்கலாகவே இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து பொலிட்டிக்கல் சட்டையில் வச்சு லவ் பேசிக் பண்ணி ஒரு அருமையான ஒரு காதல் கதையை வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இது மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். அப்புறம் அமீர் சாருக்கு வந்து சமூக போராளின்னு பேர் வச்சுருக்காங்க. சரி, சமூக போராளி மக்கள் போராளி எல்லாம் ஒன்று தான். மக்கள் போராளி அதான் சொன்னேன், வர்றவன் எவனுக்கோ வந்து ஒன்றுமே செய்யாதவனுக்கெல்லாம் வந்து ஏதோ பட்டங்கள் இப்போ கொடுத்துக்கிட்டே இருக்கானுங்க அரசியல் இருக்க எல்லா வேலைகளுக்கும். அதில் வந்து உண்மையான ஒரு போராளி, சமூகத்துக்காகவும் சரி, இந்த மக்களுக்காகவும் சரி, ஈழத்துக்காக எல்லாத்துக்கும் முதல் குரல் கொடுக்குறார். இவருக்கு இந்த பட்டத்தை கொடுத்ததுக்கு வந்து யார் கொடுத்தாங்கன்னு தெரியல, ஆனால் வந்து ரொம்ப பெருமை மிக்க பட்டம் இது. ஸோ இந்த பட்டத்துக்கு பொருந்திய இவர் வந்து அப்புறம் இவரை இப்போ நம்ம சாதாரணமாக பார்க்கும்போது அந்த பருத்தி வீரன் படம் பார்க்கும்போது பயங்கர ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பார். ஓட்டுக்கு கதையும் கரடுமுடாக இருக்கு, இது எப்படி வந்து இவர் வந்து இது பண்ண. ஆனால் அவ்வளோ ஒரு இனிமையான ஒரு காமெடி சென்ஸு அப்படியெல்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமாக அவர் பேசுகிறது பழகுறது, பழகி பார்த்தவங்களுக்கு அது தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த யதார்த்தத்தை வந்து அந்த ஹியூமர் சென்ஸை வந்து ஃபுல்லாக இந்த படத்தில் வந்து டைரக்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது அவருக்கு வந்து அவ்வளோ சின்ன சின்ன பயலா, இப்போ இதை காட்டிலும் சின்ன பயலாக இருக்காருன்னு பார்த்துங்களேன். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து யூத்தாவும் அந்த கொடுத்த கேரக்டரில் வந்து பிரமாதம் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் வந்து இந்த படத்தில் வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு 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 ரசிகரை வந்து ஒரு கவுன்சிலர்லேருந்து ஆக்குனது நான் தான். இந்த கதையில் எனக்கு கொடுத்த இம்சை வந்து அவ்வளோ அவ்வளோ இம்சை கொடுத்து இந்த கதையில் வந்து என்னை வந்து இவரை வந்து எலிவேட் பண்ணி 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 ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆகிற வரைக்கும் வந்து இந்த கதையில் நான் இருக்கேன். ஸோ அதில் எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர், அது வந்து நான் லைஃப்பில் மறக்க மாட்டேன், பெரிய கேரக்டர் எனக்கு இது. அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை வந்து இந்த படத்தில் வந்து அமீர் சாரை பார்க்கலாம். ஸோ இதில் நடித்த ஹீரோயினும் சரி, இந்த நடித்த எல்லா அண்ணாச்சிலேருந்து எல்லா பேரும் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷலி டைரக்டரும் நல்லா பண்ணியிருக்காரு, மியூசிக் நல்லா வந்திருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.